15 நாள் நம்ம இயற்கை மருத்துவத்திலே பார்த்தோம், இருந்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகலை. போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு 2 ஊசி, அப்புறம் அவங்க கொஞ்சம் மாத்திரை கொடுத்தாங்க. எல்லாம் போட்டோன்னே ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லபடியாக புழக்கையெல்லாம் போடுது. நம்ம சாவலையும் வந்துட்டு வெளியே திறந்து விடல. திறந்து விட்டா வெளியே ஓடி போய் பொட்டைக்கோழிக்கெல்லாம் சேட்டை பண்ணுவாப்புல. ஈரமாக இருக்குங்காட்டி மூடியே வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் தெரியும் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு. எல்லாம் இன்னும் சிறிது நாட்களில் எல்லாம் நடக்கும்னு நம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். லவ் பேர்ட்ஸ்க்கு வந்துட்டு கூண்டு மாற்றியாச்சுன்னு ஒரு பெரிய வீடியோ போட்டிருந்தேன். தெனை ஃபஸ்ட்டு வந்துட்டு உள்ளே கம்பு தான் வச்சுருந்தோம். இப்போ தெனை வாங்கி வச்சுருக்கோம். ப்ளஸ் தண்ணி வந்துட்டு இல்லை, ஏன்னா வந்துட்டு மழை ஈரம் கட்டி தண்ணி எடுத்து கமுத்து வச்சிட்டோம். தண்ணி கமுத்து வச்சு சுற்றியும் கவர் பண்ணியிருக்கோம். இந்த முன்னாடி இதை எடுத்து விட்டுட்டோம்னா கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் வெது வெதுன்னே இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தான் இது, வேறெல்லாம் எதுவும் இல்லை. உள்ளே ஃபுல்லாக கப்பி தான் இருக்குது. உங்களுக்கு கப்பி வேணும்னா இது சேல் பண்ணுறோம். யாராக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களை தேடி வரும். எத்தனை பேர் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்துட்டு மிக்சட் கப்பி தான். நம்ம வீடியோ பழைய வீடியோ வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் அப்டேட் பண்ணுவேன், கப்பி இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. ஸோ வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கோழிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி வைக்கக்கூடாது. இந்த தண்ணியே வந்து கோழியெல்லாம் குடிச்சிருது. கீழே ஊற்றி குப்புற திருப்பி வச்சிடணும். ஒடாப் மேலே மேலே ஏறுது, ஆனால் உள்ளே போக மாட்டேங்குது. இது வந்து அதுக்கு மேய்ச்சல் டைம் தான். கொஞ்சம் வெயில் வந்துருச்சு, திறந்து விட்டுறலாம். அப்படியே கூட்டிகிட்டு போயிடும். அடுத்து சேவலையும் திறந்து விட்டுறலாம். சேவலுக்கு வந்து உள்ளேயே தீனி வச்சுட்டோம். திறந்து விட்டுறலாம், கூண்டு கொஞ்சம் காயிட்டும்.